தண்ணீர் உடைந்து போல ஓடினார்கள். தாவீது என்ன பண்ணான் தெரியுமா? 12வது வசனம், தாவீது கற்பித்தபடி அவைகள் அக்கினியாலே அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க.
அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டன.
விட்டுட்டு போனாலும் அப்ப தாவீது, அப்ப கர்த்தர் ஒருத்தனுக்கு முன்னாடி போகும்போது அவன் எந்த மனநிலையில இருக்கிறான் தெரியுமா? இந்த இடத்துல வேறொரு தெய்வமோ வேறொரு நாமமோ இருக்கவே கூடாது. இதான் வைராக்கியம், இதான் வைராக்கியம். என் முன்னணியில கர்த்தர் மட்டும்தான். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். கர்த்தர் நடத்தணும்னா விக்கிரகங்களை விலக்கணும், அந்நிய தெய்வங்கள் இருக்க கூடாது. யாக்கோபுடைய மகள் வந்து தேசத்தை பார்க்கும்படி போவா. அவ லைஃப்ல ஒரு நடக்கக்கூடாத காரியம் நடந்துரும். இதுல அந்த சம்பவங்கள் நான் சொல்லவில்லை, ஆதியாகமம் 34 இருக்கிறது. இதுல யாக்கோபுடைய வாசனையும் கெட்டு போயிடும். யாக்கோபு பார்ப்பாரு, இது வேலைக்கு ஆகாது. என்ன ஆண்டவரே, என் வீட்டுல என் குடும்பத்துல நான் உம்மை ஆராதிக்கிறவன் அல்லவா, எப்படி ஆண்டவரே இப்படி ஒரு காரியம் இந்த எல்லைக்குள்ள வந்துட்டு? தாவீதுக்கு யாக்கோபு புரியல. இப்ப கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொல்றார், ஆதியாகமம் 35 தேவன் யாக்கோபை நோக்கி, இனி எழுந்து பெத்தேலுக்கு போ அப்படி சொல்லிட்டு சொல்றார். அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குன்னு சொல்றார். அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை எல்லாம் என்ன பண்ணுங்க, விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணுங்கள் அப்படி சொன்னதும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை எல்லாம் யாக்கோபினிடத்துல கொடுக்கிறாங்க. அப்படி 4வது வசனத்துல இருக்கு, வாசியுங்கள்.
அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்தில் கொடுத்தார்கள்.
யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த
ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான்.
புதைத்து போட்டான். நல்ல கவனமா கேளுங்க. அந்நிய தெய்வங்களை எல்லாம் விலக்கிட்டாங்க. அந்த அந்நிய தெய்வத்தின் ஒரு அடையாளம் கூட பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளிடத்துல இருக்கக்கூடாது. ஆமென். அதாவது சத்துரு உரிமை பாராட்டுகிற ஒண்ணுமே இருக்கக்கூடாது. அதை என்ன செய்து போட்டான் தெரியுமா? புதைத்து போட்டான். இனி பிரயாணம் புறப்படுறாங்க. 5வது வசனத்தை வாசிங்க. பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
புறப்பட்டார்கள்.
அந்த வார்த்தையை கவனிக்கணும்.
அவர்.
சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனால என்ன உண்டாயிற்று? பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை